Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் Munnar டவுனை வந்து நைட் டைமில் விசிட் பண்ண போகிறோம். நாம் நிற்கக்கூடிய இடம் வந்து மெயின் ஆட்டோ ஸ்டாண்டு. இங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேப்பல் ஒன்று இருக்குது. இதுக்கு பக்கத்தில் ஒரு படி ஒன்று போகும். அது மேலே ஏறி போனோம் அப்படின்னா ஒரு ஆர்சி சர்ச் ஒன்று இருக்குது. ஸோ இதுதான் வந்து மெயின் Munnar சிட்டி டவுன். இங்கேருந்து நம்ம இப்போ இங்கே இருக்கக்கூடிய பஜார் ஸ்ட்ரீட்டுக்கு போயிட்டு நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து காட்டேஜ்க்கு போக போகிறோம். ஸோ Munnar டவுனில் வந்து நம்ம ஷாப்பிங் பண்ண வரோம் அப்படின்னாலே வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடணும். ஏன்னா ரொம்ப லேட்டாக வந்தோம், ஒரு 7, 7:30 மணிக்கெலாம் வந்தோம் அப்படின்னா ஒரு சில கடைகள்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. என்ன ரீசன் அப்படின்னா வரவங்க வந்து வெவ்வேறு எஸ்டேட்லேருந்து வருவாங்களாம். அப்படி வரும்போது அவங்க திரும்ப போகணும்ல, அதுக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது. அதனால் வேலையை முடிச்சுட்டு வந்து சீக்கிரமாக வந்து கிளம்பிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் எந்த வியூ பாயிண்ட் போனாலும் Munnar டவுனுக்கு வரீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏர்லியராக வந்துட்டீங்க அப்படின்னா நம்ம திங்ஸ் வந்து நம்ம போயிட்டு எடுத்த உடனே நம்ம வாங்கிட முடியாது இல்லையா? எப்படினாலும் யோசிச்சு தான் வாங்குவோம். ஸோ அதுக்கான டைமுன்னு கொஞ்சம் இருக்குது. அதனால் சீக்கிரம் வந்துட்டீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன திங்ஸ் வாங்க போகிறோமோ அதை பொறுமையாக வந்து இந்த பஜார் ஸ்ட்ரீட்டில் வந்து வாங்கிக்கலாம். இங்கே வந்து தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் கிடைக்கும், சிப்ஸ் ஐட்டம்ஸு இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து எல்லாமே கிடைக்குங்க. ட்ரெஸ்ஸு, ஸ்வெட்ரு, பேக்கு இது எல்லாமே வந்து இருக்குது. இதுதான் அந்த Munnar ஓட டவுனோட main street, bazaar street. So spices தான் வந்து இங்கே ஸ்பெஷலு. ஸோ அது வந்து எல்லா கடையிலையுமே கிடைக்கும். நம்மளுக்கு எந்த கடையில் நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். இன்னொன்று சாக்லேட்டு, அதுவுமே வந்து எல்லா கடைகள்லேயுமே கிடைக்கும். இன்னொன்று அதில் ஃப்ளேவர்ஸ் இருக்கும். அடுத்ததாக வந்து dry fruits, mango, kiwi, strawberry இந்த மாதிரி வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். அது வந்து நம்ம ஒவ்வொரு கடையாக ப்ரைஸ் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம விசாரித்து தான் வாங்க முடியும். ஏன்னா அது ரீசனபிள் ப்ரைஸாக இருக்கணும். ஸோ எல்லா இடத்துலையும் அதே ப்ரைஸ் தான் இருக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சாக்லேட் வந்து பார்க்கும்போது ஹோம்மேட் சாக்லேட்னு எல்லா இடத்துலையுமே போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம எந்த கடைக்கு போனாலும் வந்து நம்மளுக்கு எந்த ஃப்ளேவர் வேணுமோ அதை வாங்க போகிறோமோ அதை வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக வந்து டேஸ்டிங்காக கொடுப்பாங்க. ஸோ அதில் நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ நம்ம வாங்கிக்கலாம். ஏன்னா சில பேர் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிட்டு அதை டேஸ்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்காமல் போயிடும், அது வேஸ்ட்டாகவும் போயிடும். அதனால் வந்து எந்த சாக்லேட் பிடிக்கும், நட்ஸ் போட்டது, அடுத்ததாக வந்து கேரமல் போட்டது, டியூட்டி ஃப்ரூட்டி போட்டது, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் சாக்லேட் கிடைக்கும். நம்ம டேஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
கடை பேர் என்ன?
என் பேரு எம்எஸ்பி அம்மான் கோ, Munnar.
Munnar.
Munnar ல மெயின் பஜார்ல இருக்கு. இதுதான் ஹார்ட் ஆஃப் சிட்டி, இதுதான் ஹார்ட் ஆஃப் Munnar.
உங்க பேர் மறுபடியும் சொல்லிடுங்க.
என் பேர் வந்து வெங்கடேஷ். இது வந்து எம்எஸ்பி அம்மா அண்ட் கோ. நாங்க வந்து ஒரு 30 வருஷமா ஹோம்மேட் சாக்லேட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்றோம். இப்போ ரீசனா ஸ்பைசஸ் கடை, சாக்லேட் கடை எல்லாமே சேர்ந்து வச்சிருக்கோம். இதுதான் main city, heart of சிட்டில இருக்கு. Munnar உடைய மெயின் டவுன்ல இருக்கு. இதுதான் Munnar. பாருங்க, எல்லாமே விசிட் பண்ணி பாருங்க. எல்லாமே வெரி ரீசனபிள் ரேட். ஏலக்காய் auction rate 3000 rupees kilo, 3000 rupees kilo. அன்னைக்கு daily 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 auction market ரேட்ல தான் ஏலக்காய், கிராம்பு, மிளகு சேல் ஆகிக்கிட்டு இருக்கு.
Okay, thanks.
இந்த கடையில் பார்த்தப்போ வந்து நட்ஸு, அதாவது வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாமே இருந்துச்சு. அடுத்ததாக வந்து மிளகு, ஸ்பைசஸ்ஸு நம்மளுக்கு பட்டை, சுருள் பட்டை, அடுத்ததாக சீட்ஸ் வந்து பாருங்கள், flax seeds, pumpkin seeds, chia seeds, sabja seeds, இந்த மாதிரி குக்கும்பர் சீட்ஸு எல்லாமே இருக்குது. ப்ரைஸ் வந்து இப்போ நம்ம வாங்குறது வந்து கரெக்டான ப்ரைஸா இல்லை காஸ்ட்லியாக இருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு குழப்பமே வேணாங்க. நம்மளோட kerala ஸ்பைசஸில் வந்து அவங்களோட வெப்சைட் இருக்குது. அதிலேயே போயிட்டு அன்னன்னைக்கு என்ன ப்ரைஸ் இருக்குதோ அந்த ப்ரைஸ்க்கு தான் வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுவாங்களாம். ஸோ அதையும் வந்து கிளியராக வந்து சொன்னாங்க, இந்த ப்ரைஸ்க்கு தான் வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு. இதுதான் வந்து அந்த கடையோட மெயின் என்ட்ரன்ஸு. எம்எஸ்பி அம்மா அண்ட் கோ Munnar இல் மெயின் பஜார் ஸ்ட்ரீட்லேயே வந்து இருக்குது. உங்களுக்கு ஏதாவது திங்ஸ் வேணும் அப்படின்னா கொரியர் கூட அனுப்புவாங்களாம். ஸோ அவங்களோட காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி மலைப்பகுதிக்கு வந்தோம் அப்படின்னா அங்கே கிடைக்கக்கூடியது வந்து ஸ்பெஷலாக வந்து பூண்டு, இந்த மலைப்பூண்டு, அடுத்ததாக வந்து உருப்பூண்டு இதெல்லாம் கிடைக்கும். நம்ம காந்தலூர் போக போகிறோம், அங்கே வந்து ஸ்பெஷலே அதுதான். அதனால் அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படிங்கனால இங்கே வந்து நம்ம பூண்டு வாங்கலை. இவங்கக்கிட்ட வந்து நிறைய ஃப்ளேவர் சாக்லேட் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எந்த சாக்லேட் வாங்க போகிறோமோ அதை வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுப்பாங்க. நம்ம ஃப்ரீயாக வந்து டேஸ்ட் பண்ணி எது வேணுமோ அதை வாங்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்திருக்கிறது வந்து ஜேஜே டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப்பு. இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா, கிளைமேட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்குது, நல்லா குளிருது, மழை பெய்யுது அப்படிங்கிறனால வந்து ஷால் வாங்க வந்தோம். நல்லா கொஞ்சம் குளிர் தாங்குற மாதிரி மேலே போத்திக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறனால வந்து ஒரு ஷால் வாங்க வந்தோம். அதுதான் வந்து இப்போ இங்கே பார்த்துட்ருக்கோம்.
JJ Tex Munnar, GH road Munnar. என் பேர் ஜெபகுமார். எல்லா ஐட்டமும் இருக்குது. ஃபேமிலி ஸ்டோர் தான். சின்ன குழந்தைகள் முதல் கொண்டு எல்லாத்துக்குமே readymade jeans pant, T-shirt, cotton shirt, அப்புறம் சாரீஸு, உள்ளன் மெட்டீரியல், பிளாங்கெட் எல்லாமே இருக்குது.
அடுத்ததாக சொட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரேட்டு கம்மி. இதெல்லாம் வந்து ரூ. 635 நல்ல ஒரு உள்ளன் சொட்ரு. ஸோ இதெல்லாமே வந்து கொஞ்சம் லோயஸ்ட் ப்ரைஸ்லேயே கொஞ்சம் பெஸ்ட்டான மெட்டீரியலாக குவாலிட்டியில் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட மறக்காமல் இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Munnar இல் மெயின் டவுனில் ஜிஹெச் ரோட்டில் இருக்கிறது. கடை பேர் வந்து ஜேஜே டெக்ஸ். நைட் டைம் ஆயிடுச்சு. இதனால் வந்து மேலே போன வண்டி, வியூ பாயிண்ட் போன வண்டி, Mattupatty டைரெக்ஷன், இந்த மாதிரி எந்தெந்த டைரெக்ஷன் இல்லாமல் போயிருப்பாங்க. இந்த வண்டியெலாம் வந்து எல்லாமே வந்து திரும்ப டவுனுக்கு வந்து ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கனால வந்து இப்போது கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். அடுத்தா நம்மளும் வந்து நம்ம காட்டேஜ்க்கு போக வேண்டியதான். ஸோ இதுதான் வந்து Munnar டவுனுங்க. Munnar டவுனில் வந்து பார்க்கும்போது சாப்பிட்றதுக்கு சின்ன சின்ன கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதை விட வந்து கொஞ்சம் பெரிய ஹோட்டல்ஸும் இருக்கும். ஸோ நம்மளுக்கு பெஸ்ட்டாக எது இருக்குமோ அதை நம்ம வந்து போய் சாப்பிட்டுக்கலாம். எந்த ஹோட்டல் நம்மளுக்கு பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து சரவணபவன் ஹோட்டல் ஒன்று உள்ளே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெஜ்ஜு தான். லீவில் எங்கேயாவது வெளியே போகலாமே அப்படின்னு நம்ம நினச்சி வந்த இந்த Munnar நம்மளுக்கு பல மறக்க முடியாத நிகழ்வுகளையும் நினைவுகளையும் கொடுத்துருக்குதுங்க. தினமும் வேலைக்கு போகிறோம், வீட்டுக்கு வரோம், திரும்ப அடுத்த நாள் வேலைக்கு போகிறோம், வீட்டுக்கு வரோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய லைஃப்பில் ஒரு சின்னதாக ஒரு பிரேக் எடுத்து நம்ம என்ஜாய் பண்ணலான்னு வந்தோம். வரும்போது இருந்த கவலைகள் எல்லாமே போயிடுச்சு. ஆனால் இப்போ இங்கேருந்து கிளம்பணுங்கும்போது கிளம்பணுமா அப்படிங்கிற ஒரு கவலை புதுசாக வந்திருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததான் நம்ம இங்கேருந்து ரிட்டன் நம்ம காட்டேஜ்க்கு போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் இருக்கக்கூடிய கடையெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அடுத்தது நம்ம காட்டேஜ் போய் ரீச் பண்ணிவிட்டு அடுத்ததாக நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு ஒரு புதுசாக ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு போக போகிறோம். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பாய். இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே Munnar போயிருந்தீங்க அப்படின்னா எங்கெங்கே போயிருந்தீங்க அப்படிங்கிற பிளேஸையும் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நாங்கள் அந்த பிளேஸ் போகலை அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ட்ரிப் போகும்போது அந்த வீடியோவை உங்களுக்காக விளாக் போடுறோம். Okay friends, bye bye.